வணக்கம். நீங்கள் பார்க்குறது wireless transmission, wireless power transmission. அதாவது நம்ம வந்து மின்சாரத்தை வந்து எந்தவித ஒயர் ஒயரோட இணைப்பு இல்லாமல் நம்ம வந்து வேறு இடங்களுக்கு நம்ம எப்படி அதை வந்து நம்ம அனுப்புறதுன்ற கடத்துறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒயர் இல்லாமல் கம்பி இல்லாமல் வந்து நம்ம மின்சாரத்தை வந்து செலு செலுத்தக்கூடிய ஒரு சர்க்கியூட் ஆகும். இதன் மூலியமாக வந்து நம்ம இது வந்து சின்ன மாடல் தான். இது எப்படி வேலை செய்யுதுன்னு மட்டும் நான் டெமோ செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து அந்த டிரான்ஸ்மிட்டர் காயிலு. இது வந்து டிரான்ஸ்மிட்டிங்க்கு உண்டான அந்த சர்க்கியூட்டு ஃபுல்லாக சீல்டு பண்ணியிருக்கேன். அந்த இதில் வேறு ஃப்ரீக்வன்சி அதில் ஆட் ஆகாமல் இருக்கிறதுக்கு சீல்டு பண்ணியாச்சு. இதில் இப்போ ரெண்டு பவர் டிரான்சிஸ்டர் இருக்குது, ஆசிலேட்டர் இருக்குது. இதை வந்து நம்ம இந்த பவர் சிஸ்டத்துக்கு வந்து ஒரு மதர் பவர் சப்ளை இருக்குது. இது வந்து டுவெல் வோல்ட் கொடுக்கக்கூடியது. இந்த டுவெல் வோல்ட் வந்து அந்த போர்டுக்கு நம்ம சப்ளை கொடுத்துட்டு அந்த காயில் வழியாக நமக்கு ஆசிலேட் ஆகக்கூடிய அந்த ஒரு இதை வந்துட்டு நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்தது முதல்ல வந்து நம்ம டிரான்ஸ்மிட்டர் பார்த்தோம். இது ரெண்டாவது ரிசீவர். அப்போ நம்ம ஒளிபரப்பக்கூடிய அந்த மின்சாரத்தை வந்து நமக்கு திருப்பி வாங்குறதுக்கு எடுக்கக்கூடிய ஒரு ரிசீவர் இதுகள் இருக்குது. இதில் வந்து ஒரு எல்இடி ஒன்று இருக்குது. இது வந்து ஆல்ரெடி ஒரு காயில், மேக்னெட் காயில் மாதிரி ஒரு இது இருக்குது. அது கீழே வந்து ஏர்கோர் காயில். இது எந்தவித இணைப்பும் இல்லாமல் ஒரு ஏர்கோர் மட்டும் அதில் யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஒரு இதில் வந்து ஒயிட் எல்இடி நான் பயன்படுத்தியிருக்கேன். அடுத்தது வந்து இது ஒரு ஃபேனு. ஃபேன் வந்து ரிசீவருக்கு உண்டான காயில் பாருங்கள், சேம் அதே அளவில் காயில் இருக்கும் இந்த இதில். அது ரிசீவரோட ஃபேனு. இது வந்து நம்ம அது மேலே எடுத்து வைக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு ஹைட்டில் வந்துட்டு உங்களுக்கு எந்த வித மின் இணைப்புமின்றி ஃபேன் சுற்ற ஆரம்பிக்கும். இது வந்து இந்த இந்த டேஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மூன்றரை இன்ச்சு தூரத்துக்கு வந்து உங்களுக்கு ஹைட்டை எவ்வளோ எவ்வளோ தூக்குறோமோ அவ்வளோ தூரத்துக்கு கொஞ்சம் டிம் ஆகும். ரொம்ப டீப்பாக கொண்டு போகும்போது நல்லா பிரைட்டாக எரியக்கூடிய ஒரு பகுதி இருந்தது. இது ரெண்டுமே அதுக்கு உண்டானது தான். இது மொத்தம் வந்து ரெண்டு எல்இடியும் ஒரு ஃபேனும் இதில் பயன்படுத்தியிருக்கேன். இப்போ இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? டெமோ. இப்போ இது வந்து பவர் சோர்ஸு. இந்த பவர் சோர்ஸை வந்து நம்ம ஆன் பண்ண உடனே அதில் எல்இடி வந்து எரியும் உங்களுக்கு, அந்த இது எரியும் உங்களுக்கு. இப்போ எரிஞ்ச உடனே சப்ளை வோல்ட்டு இந்த ஒயர் வழியாக போயிட்டு நமக்கு இந்த டிரான்ஸ்மிட்டர் பகுதிக்கு வந்து ஆசிலேட்டிங் ஆகிட்டு நமக்கு வந்து அவுட்புட்டில் இருக்கிற அந்த டிரான்ஸ்மிட்டர் வழியாக நமக்கு இந்த காயிலுக்கு வருது மேக்னெட்டிக் ஃபோர்ஸு. சரிங்களா? இப்போ வந்து இந்த காயில் வந்து எந்த வித ஒரு இணைப்பும் இல்லாமல் இருக்குல்ல, இதை வந்து நம்ம கொண்டு போகும்போது கிட்ட கொண்டு போகும்போது அது எரியும் நமக்கு. உங்களுக்கு தெரியுதா? அது அது பாட்டுக்கு எரியும் உங்களுக்கு, எந்த ஒரு இணைப்பும் இல்லாமல்.
நல்லா ரொம்ப டீப்பாக கொண்டு போனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா பிரைட்டாக எரியும் உங்களுக்கு. இந்த இது எவ்வளோ ஹைட்டில் ஏற்றுறீங்களோ அவ்வளோ இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு பிரைட்டாக இருக்கும்.
யாரு
இது வந்து வெறுமனே இது பண்ணுறது. ஓகே, அடுத்தது வந்து ஏர் கோர் காயில் நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது பார்க்குறது. இது எடுத்துச்சு. அடுத்தது வந்து இந்த ஏர் கோர் காயில். இதில் வந்து எந்த ஒரு இணைப்பும் கிடையாது. இதில் வெறும் காயில் மட்டும்தான் வைண்ட் பண்ணியிருக்கோம். இதை பக்கத்தில் கொண்டு போகும்போது உங்களுக்கு வந்துட்டு அந்த எல்இடி வந்து உங்களுக்கு பிரைட்டாக எரியுது. எரியுதா? எரியுதா? அது இது பண்ணிக்கலாம். இது வந்து எவ்வளோ ஹைட்டில் ஏற்றுறோமோ அவ்வளோ ஹைட்டுக்கு வந்து எந்த ஒரு இணைப்பும் இல்லாமல் வேலை செய்யும். கொண்டு போனோம்னா அவுட் ஆயிரும், சென்டர் கொண்டு எரியும். அதே மாதிரி இதே மாதிரி இப்போ உள்ளே வச்சுட்டு இந்த எல்இடி வந்து உள்ளே வச்சிச்சு உள்ளே வச்சிச்சு இதை வந்து இப்போ ஆஃப் பண்ணோம்னா, பவர் சப்ளை ஆஃப் பண்ணோம்னா அது ஆஃப் ஆயிரும். இது பாருங்க, பவர் சப்ளை ஆஃப் பண்ணும்போது ஆஃப் ஆயிரும். போட்டால் எரியும். இதுதான் வயர்லெஸ் டிரான்ஸ்மிஷனோட மெத்தட். இது இதை வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம். எடுத்து எங்கே வேணாலும் கொண்டு போகலாம். இது நகர்த்திட்டோம்னா வராது, எரியும் எரியும் எரியும், ஆஃப் ஆயிரும், எரியும், ஆஃப் ஆயிரும். ஓகே, அடுத்தது வந்து ஃபேனை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு. இப்போ இந்த காயில் வந்துட்டு ஏசி ப்ரொடக்ஷன் தான் இருக்குது. ஏசினால இப்போ நம்ம எல்இடி வந்து ரெண்டு முனையில் வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஒன்று ஏசி, அதில் டிசியில் ரெண்டையும் பயன்படுத்தலாம். ஏசிக்கு வந்து ஒரு ரெண்டு பக்கமும் எரியக்கூடியது, டிசியில் வந்துட்டு ஒரு பக்கம் மட்டும் பயன்படுத்தக்கூடியது. அதே மாதிரி வந்துட்டு இப்போ இப்போ வந்து இந்த ஃபேன் வந்துட்டு நம்ம இந்த ஃபேன் வந்து டுவெல் வோல்ட் டிசியில் ரன் பண்ணக்கூடியது. டுவெல் வோல்ட் டிசியில் டுவெல் வோல்ட் டிசியில் ரன் பண்ணக்கூடியது. டுவெல் வோல்ட் டிசியில் ரன் பண்ணக்கூடியது. இதை வந்துட்டு இப்போ நம்ம இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த இதில் இதுக்கு வந்து ஸ்பெஷல் காயில். இப்போ வந்து ஏசியாக வர்ற அந்த சிக்னல், ஏசியாக வர்ற அந்த வோல்ட்டை வந்துட்டு நம்ம இப்போ இந்த ஃபேனுக்கு வந்து டிசியில் ரன் ஆகிறதுனால டிசி பண்ணுறதுக்கான ஒரு சர்க்கியூட் இதில் வந்துட்டு டிசி பண்ணக்கூடிய ஒரு சர்க்கியூட்டை நான் இதில் பயன்படுத்தியிருக்கேன். நாலு ஃப்ரிட்ஜு டயோடு, பிரிட்ஜு டயோடு போட்டு ஒரு கெப்பாசிட்டர் போட்டு இதில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அந்த மோட்டரை ரன் பண்ண விடுறதுக்கு. இப்போ இதுக்குண்டான அந்த காயில், டிரான்ஸ்மிட்டரோட காயில், சரிங்களா? இதை தூக்கி நேராக அந்த காயில் மேலே வைக்கும்போது கரெக்டாக ஆ, ஃபேன் சுற்ற ஆரம்பிச்சிருச்சா? சுற்றி அந்த பாட்டுக்கு. இதை வந்து நீங்கள் எவ்வளோ ஹைட்டில் வேணாலும் தூக்கலாம். எவ்வளோ ஹைட்டில் இல்லை, ஒரு இன்ச் ஹைட்டுக்கு வந்து நம்ம தூக்கிக்கலாம். அது பாருங்கள், இவ்வளோ வரையும் சுற்றிக்கிட்டே இருக்கும் நமக்கு. கிட்டத்தட்ட ஒரு இன்ச் அளவுக்கு நமக்கு சுற்றும். எந்த கனெக்ஷனும் இல்லாமல் அது பாட்டுக்கு ஃபேன் ஓடிட்டுருக்கு. இப்போ இதை வந்து நிறுத்தினோம்னா ஃபேன் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகி போயிடும். ஆஃப் ஆகி போயிடுச்சு. திருப்பி போட்டோம்னா உங்களுக்கு வேலை செய்யும். இது வந்து ஒயர்லெஸ் பவர் டிரான்ஸ்மிஷன் சர்க்கியூட். இது ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி இந்த லைட் ரெண்டு லைட்டுமே உள்ளே வச்சுருந்த லைட் ரெண்டுமே எரியுது. இதை வந்து இப்போ கிலோமீட்டர் கணக்கில் நம்ம உருவாக்கணும்னா நமக்கு வந்து மின்சாரம் வந்து நமக்கு வந்து விண்வெளியிலிருந்தே நம்ம மின்சாரத்தை எடுத்துக்கலாம். அதாவது சூரிய ஒளி தகடுகளை பறித்து அதிலிருந்து மின்சாரத்தை வந்து பூமிக்கு வந்து ஒளிபரப்பி அதன் மூலியமாக நம்ம அந்த மின்சாரத்தை பூமிக்கு பயன்படுத்தலாம். அந்த நன்றி.